அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அரபு மொழியை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக துரூசுல் லுகத்தில் அரபியத்தி என்னும் அரபு மொழி பாடத்தை நாம் பார்த்து வருகிறோம். அதில் நேற்றைய தினம் ஹாதா என்று சொல்லப்படக்கூடிய இஸ்மு இஷாரா சுட்டிக்காட்டு பெயரை நாம் பார்த்தோம். முதல் பாடமாக அது தொடர்பாக இடம்பெற்ற சில செய்திகளை நாம் பார்த்தோம். இன்று அதை தொடர்ந்து அந்த ஹாதா என்னும் இஸ்மு இஷாருடன் சுட்டிக்காட்டக்கூடிய அந்த பெயருடன் மா என்ற வாக்கியத்தை எழுத்தை இணைத்து இடம்பெறக்கூடிய பாடத்தை பார்க்க இருக்கிறோம். மா மா என்று சொன்னால் அரபியில் மா என்பதற்கு பல அர்த்தங்கள் உண்டு. பல அர்த்தத்தில் அது பயன்படுத்தப்படும். அதில் பிரதானமாக இஸ்திஃஹாமுன் என்று சொல்லப்படக்கூடிய கேள்வி வாக்கியமாக இது பயன்படுத்தப்படும். கேள்வி வாக்கியம் அல்லாத இன்னும் பல அர்த்தங்களும் அதற்கு உண்டு. இங்கு நாம் வந்து கேள்வி கேட்கக்கூடிய ஒரு வாக்கியமாக கேள்வி வாக்கியமாக வரக்கூடிய மாவை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். இதில் ஆரம்பமாக மா ஹாதா என்று கொடுத்திருக்கிறாங்க. மா ஹாதா என்று சொன்னால் இது என்ன. ஹாதா என்றால் இது. இதை நாம் முன்னையே பார்த்திருக்கிறோம். இது அல்லது இவன், இவர் என்ற அந்த பொருள்பட வரும். இப்ப அதற்கு முன்பாக ஒரு மாவை நாம் சேர்த்து விட்டோம் என்று சொன்னால் மா ஹாதா என்றால் இது என்ன. இப்ப இந்த மா என்ற இந்த வார்த்தை என்பது கைர ஆக்கில் என்று சொல்லப்படக்கூடிய மனிதன் அல்லாத ஏனைய பொருள்களுக்குத்தான் பயன்படுத்தப்படும். மனிதனுக்கு வந்து மா ஹாதா என்று கேட்கப்படாது, சொல்லப்படாது. மனிதனுக்கு வந்து சொல்லப்படக்கூடிய வார்த்தை என்பது வேறு. அதை பற்றிய தகவலை இன்ஷா அல்லாஹ் நாம் வரக்கூடிய பாடங்கள்ல பார்ப்போம். அது தொடர்பாக உள்ள செய்திகளை இன்ஷா அல்லாஹ் நாம் அதை பார்ப்போம். இப்போ வந்து மா மா என்று சொன்னால் அது வந்து மனிதன் அல்லாத ஏனைய பொருள்களுக்குத்தான் என்ன செய்யப்படும்னா உபயோகப்படுத்தப்படும். மா ஹாதா இது என்ன. அப்ப அதை பற்றிய ஒரு பாடம் தான் என்ன செய்ய போறாங்கன்னா இன்னைக்கு நமக்கு வந்து சொல்ல போறாங்க. இப்ப இது வந்து இதுக்கு முன்பாக படித்த அந்த வாசகத்தில் இருந்து வார்த்தையை கொண்டு ஒரு பாடத்தை வந்து தயார்படுத்தியிருக்கிறாங்க. அதுல வந்து ஆரம்பமாக மா ஹாதா இது என்ன என்று கேள்வியோடு என்ன செய்யறாங்கன்னா அந்த வார்த்தையை துவங்குறாங்க. அதற்கு பதில் என்ன சொல்றாங்க? ஹாதா பைத்துன், இது வீடு. பைத்துன்னா வீடு. வீடு என்பதை நாம நேற்றைய தினமே அறிந்து கொண்டோம். அப்ப மா ஹாதா இது என்ன என்று கேள்வி கேட்கும்போது அதற்கு ஹாதா பைத்துன், இது வீடு என்று பதிலளிக்கப்படுகிறது. இப்ப நம்ம தமிழ்ல அப்படித்தானே, இது என்ன என்று நம்ம கேட்கும்போது இது வீடு என்று நாம் சொல்லுவோமா இல்லையா? அப்ப இது மாதிரி கேள்விக்கு பதிலளிக்கும் வகையில் ஒரு வாசகம் உருவாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அதுல வந்து என்ன செய்வாங்கன்னா மா என்ற வார்த்தையை வந்து பயன்படுத்துவாங்க. அப்ப மா என்பது கேள்விக்குரிய வாக்கியம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மா வந்து பெரும்பாலும் என்ன செய்யும்னா ஆரம்பத்தில் தான், ஒரு வாக்கியத்தினுடைய ஆரம்பத்தில் தான் மா என்பது வரும். அப்ப அதையும் நாம் வந்து கவனத்துல கொள்ள வேண்டும். மா என்பது கேள்விக்குரிய ஒரு வாக்கியமாக இருக்கிறது. அதே போல இதற்கு என்ன என்ற அர்த்தம் இருக்கு, நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை நாம வந்து புரிந்து கொள்வதற்கு ஒரு குர்ஆன் ஹதீஸ்ல உள்ள இடம்பெற்ற சில செய்திகளை ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா அது நமக்கு வந்து மனதில் ஆழமாக பதியும். அந்த அடிப்படையில மண்ணறையில் ஒவ்வொரு மனிதரும் அடக்கப்படக்கூடிய நேரத்தில் அவர்களுக்கான விசாரணை வந்து துவங்கும் என்பதை நாம வந்து அறிந்து வைத்திருக்கிறோம். இப்ப அந்த விசாரணையில் வானவர்கள் சில கேள்விகளை முன்வைப்பார்கள். அது தொடர்பாக இடம்பெறக்கூடிய செய்தி முஸ்னத் அகமது என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஹதீஸ் கிதாப்ல பதினெட்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி நான்காவது செய்தியாக இந்த நபிமொழி இடம்பெற்றிருக்கு. இப்ப இந்த நபிமொழியில இடம்பெறக்கூடிய அந்த வார்த்தையை நீங்க கவனிங்க. அதாவது வானவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா ஒரு மனிதரிடத்துல வந்து கேள்வி கேட்பாங்க. என்ன கேள்வி? மூன்று கேள்விகள் கேட்பாங்க என்பதை நாம வந்து அறிஞ்சிருக்கிறோம். அந்த கேள்வி கேட்கக்கூடிய அந்த வாசகத்தை நீங்க கவனிங்க. மண் ரப்புக்க, உன்னுடைய இறைவன் யார்? அப்ப இங்க என்ன கேட்கிறாங்கன்னா மண் ரப்புக்க, உன்னுடைய இறைவன் யார் என்ற கேள்வியை வந்து ஆரம்பமாக கேட்கிறாங்க. அதே போல அடுத்து கேட்கும்போது மா தீனுக்க, உன்னுடைய மார்க்கம் என்ன? மா என்ன, தீனு, தீனுன், தீன்னா மார்க்கம், க உன்னுடைய, மா தீனுக்க உன்னுடைய மார்க்கம் என்ன? அப்ப இந்த இடத்துல மா என்ற அந்த வார்த்தையை பயன்படுத்தப்பட்டிருக்கா இல்லையா? அப்ப இந்த மாங்கிறது வந்து என்ன என்ற அர்த்தத்துல பயன்படுத்தப்படுது. ஆனா இதுக்கு முன்பாக மண் ரப்புக்க என்று பயன்படுத்தப்பட்டதா இல்லையா? அங்க வந்து மா ரப்புக்க என்று சொல்லப்படல, மா ரப்புக்க என்று சொல்லப்படல. இறைவனை பற்றி பேசும்போது மா என்று வரவில்லை, மண் என்று வருகிறது. அப்ப மா என்பது வந்து ஒரு பொருளுக்கு, உலகத்துல இருக்கக்கூடிய ஒரு பொருளுக்கு சிந்தனையற்ற கைர ஆக்கிலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை என்பதை நாம் இதிலிருந்து பார்க்கலாம். அப்ப இதன் மூலம் நாம வந்து இதை ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்து மனிதன் அல்லாத அறிவு வழங்கப்படாத கைர ஆக்கிலான ஒரு பொருளுக்கு, ஒரு பொருளை குறிக்க நாம் கேட்கும்போது மா என்ற வார்த்தையை வந்து பயன்படுத்தணும், பயன்படுத்துவாங்க. அப்ப அந்த அடிப்படையில் இந்த ஹதீஸ்ல வந்து மா தீனுக்க, உன்னுடைய மார்க்கம் என்ன என்று கேட்கப்படுகிறது. இருப்பினும் சில நேரங்களில் இந்த மனிதருடைய நிலை என்ன, அந்த மனிதரை பற்றி இல்லாமல் அந்த மனிதருடைய நிலை பற்றி பேசப்படும் போது மா என்ற வார்த்தையை பயன்படுத்தலாம். ஆனால் பொதுவாக நாம் வந்து பார்க்கும் பொழுது மா என்பது ஏனைய மற்ற பொருட்களுக்கு தான் பயன்படுத்தப்படும். மண் என்ற வார்த்தை தான் மனிதர்களுக்கு ஆக்கிலானவைகளுக்கு பயன்படுத்தப்படும் என்பதையும் இந்த செய்தியிலிருந்து நாம் வந்து அறிந்து கொள்ளலாம். இப்போ அதை வச்சு என்ன செய்யறாங்கன்னா ஒரு வார்த்தையை வந்து சொல்றாங்க, மா ஹாதா, இது என்ன, ஹாதா பைத்துன், இது வீடு. அடுத்ததாக இதுல வந்து கூடுதலா ஒரு வாக்கியம் சேர்க்கிறாங்க, ஒரு வார்த்தையை சேர்க்கிறாங்க. என்னன்னா அ ஹாதா பைத்துன், அ ஹாதா பைத்துன். இங்க அ அப்படிங்கிற அந்த ஹம்சா கேள்விக்குரிய ஒரு ஹம்சாவா இருக்கிறது, கேள்வியாக கேட்கப்படக்கூடிய வகையில் உள்ளது. இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த மா அப்படிங்கிறது வந்து என்ன என்று கேட்கப்படக்கூடிய ஒரு வார்த்தைக்காக வேண்டி பயன்படுத்தப்படும். அப்ப இங்க என்ன கொடுத்துருக்காங்க, அஹாதா பைத்துன், இது வீடா, வீடா, வீடா என்று ஒரு கேள்வி வினாவாக என்ன செய்யறாங்கன்னா எழுப்புறாங்க. முன்னாடி என்ன கேட்டாங்கன்னா இது என்ன அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு பதில் இது வீடு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஒரு கேள்வி கேட்குறாங்க, இது வீடா அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப இந்த ஹம்சா என்பது கேள்விக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. சில நேரங்கள் வந்து ஹல் ஹல் என்ற வார்த்தையும் பயன்படுத்தப்படும். உதாரணமாக குரான்ல அது தொடர்பாகவும் என்ன செய்தா நிறைய செய்திகள் வருது. அப்ப அந்த அலிஃப் ஹம்சா ஆரம்பத்தில் வரக்கூடிய அந்த ஹம்சாவும் அதே போல ஹல் என்ற அந்த வார்த்தையும் கேள்விக்காக பயன்படுத்தக்கூடியது. எஸ் ஆர் நோ என்ற அடிப்படையில் ஆமா இல்லை என்று வார்த்தையை நாம் பயன்படுத்தும் வகையில் உள்ள ஒரு வாசகம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதுல வந்து இந்த ஹல் அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து வாக்கியத்தினுடைய ஆரம்பத்தில் மட்டும்தான் வரும். வாக்கியத்தினுடைய ஆரம்பத்தில் தான் அது பயன்படுத்தப்படுமே தவிர இடையில் அது வந்து பயன்படுத்தப்படாது என்பதை நாம் வந்து கவனத்துல கொள்ளணும். இப்ப இங்க என்ன சொல்றாங்கன்னா, என்ன என்ன கேட்கிறாங்கன்னா, ஹாதா பைத்துன், இது வீடா என்று கேள்வி கேட்கிறாங்க.
அப்ப அதுக்கு என்ன பதில் சொல்றாங்கன்னா, நஅம், ஆம், ஹாதா பைத்துன், ஆமா இது வீடுதான். இது வீடா என்று கேள்வி கேட்கிறாங்க. அதுக்கு வந்து ஆமா இது வீடுதான் என்று பதிலளிக்கிறாங்க. இப்ப இந்த ஹாதா பைத்துன் என்று இருக்கா இல்லையா, இது மாதிரி குர்ஆன் ஹதீஸ்ல இடம்பெற்ற கேள்வியாக இடம்பெற்ற ஒரு உதாரணத்தை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் நமக்கு அது வந்து ஒரு ஆழ புரிதலை ஏற்படுத்தும். அல் குர்ஆன்ல அதிகமாக ஹம்சா இடம்பெற்ற கேள்விக்குரிய வாக்கியத்தை நாம் வந்து பார்க்கலாம். அதுல வந்து நான்காவது அத்தியாயத்துல எண்பத்தி இரண்டாவது வசனத்துல வந்து அல்லாஹ் வந்து ஒரு கேள்வி எழுப்புகிறான். அஃபலா யததப்பரூனல் குர்ஆன், இந்த குர்ஆனை அவர்கள் சிந்திக்க வேண்டாமா? அப்ப அல்லாஹ் இங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த குர்ஆனை அவர்கள் சிந்திக்க வேண்டாமா அப்படின்னு கேள்வி எழுப்புறான். நீங்க சிந்திக்க வேண்டாமா, சிந்திக்க மாட்டீங்களா, சிந்திக்கலையா? அப்ப அதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க? ஆம், சிந்திக்கணும், சிந்திக்க வேண்டும், சிந்திக்க தான் வேண்டும் என்று பதில் சொல்லும் வகையில அந்த வாசகம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதே போல ஐந்தாவது அத்தியாயத்துல ஐம்பதாவது வசனத்துல அல்லாஹ் வந்து சொல்லி காட்டுகிறான், அஃப ஹுக்குமல் ஜாஹிலியத்தி யபுகுன், அவங்க அறியாமை கால தீர்ப்பைத்தான் விரும்புகிறார்களா? நீங்க இதைத்தான் விரும்புறீங்களா? அறியாமை கால தீர்ப்பைத்தான் நீங்கள் வந்து விரும்புங்க விரும்புகிறீங்களா என்று அல்லாஹ் என்ன செய்யறான்னா கேள்வி எழுப்புகிறான். அப்ப வந்து ஹம்சா ஆரம்பத்தில் வரக்கூடிய அந்த கேள்வி வாக்கியம் என்பது எஸ் ஆர் நோ என்று பதிலளிக்கும் வகையில், ஆமா இல்லை என்று பதிலளிக்கும் வகையில் வரும் என்பதை நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இது வந்து பெரும்பாலும் ஆரம்பத்தில் தான் வரும், சில நேரங்கள்ல வந்து இடையிலும் கூட இது வந்து வரலாம். அப்ப இதுக்கு வந்து பதிலளிக்கும் போது எப்படி பதிலளிக்கணும்னா, நஅம், ஆம், நஅம் அப்படின்னா ஆம் என்று அர்த்தம், அல்லது லா, லானா இல்லை என்று அர்த்தம். அப்ப அந்த அடிப்படையில் இதுக்கு வந்து பதிலளிக்கப்படணும். அப்படிதான் என்ன செஞ்சிருக்காங்கன்னா அதுக்கு பதில் அளிச்சிருக்கிறாங்க. இது வீடா என்று கேட்கும்போது நஅம், ஆம், ஹாதா பைத்துன், இது வீடுதான். அப்ப இந்த இதை நம்ம படிக்கும்போது அதுக்கான அர்த்தம் என்ன என்பதை தெரிஞ்சுக்கலாம். இப்ப அடுத்து வந்து மா ஹாதா, இது என்ன? நம்ம ஏற்கனவே பார்த்தோம், மாங்கிறது வந்து மனிதன் அல்லாத ஏனைய பொருள்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை என்பதை நாம் பார்த்தோம். அப்ப அந்த அடிப்படையில கேள்வி கேட்கறாங்க, மா ஹாதா, இது என்ன என்று கேட்கறாங்க. அதே போல சில நேரங்கள்ல வந்து மாதா என்றும் வரும். மாதா என்றால் அது வந்து மா பிளஸ் ஹாதா என்பதை சேர்த்து வந்து கேட்கப்படக்கூடிய கேள்வி, இதுவும் சில நேரங்கள் வரும். இப்போ இதெல்லாம் நம்ம ரொம்ப டீப்பா போனோம்னா இது கொஞ்சம் நமக்கு வந்து புரியாத ஒரு நிலை ஏற்படலாம். அதனால மேலோட்டமா உள்ள ஒவ்வொரு சட்டமா நம்ம அறிஞ்சு இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்கள்ல அதை கொஞ்சம் விரிவாக நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம்.
அப்ப மாதா என்றும் பயன்படுத்தப்படும், மா என்றும் பயன்படுத்தப்படும். இப்ப இங்க மா என்று பயன்படுத்தப்பட்டிருக்கா இல்லையா? அப்ப இந்த மா ஹாதா அப்படின்னா இது என்ன என்று கேள்வி கேட்கறாங்க. இப்ப அதுக்கு பக்கத்துல என்ன போட்டிருக்காங்க? ஒரு சட்டையினுடைய புகைப்படத்தை போட்டுக்கிறாங்க. அப்ப சட்டையை பார்த்து என்ன கேட்கறாங்கன்னா மா ஹாதா, இது என்ன என்று கேட்கறாங்க. இப்ப இதுக்கு எப்படி பதில் சொல்றது? ஹாதா கமீசுன், ஹாதா கமீசுன், இது சட்டை, இது சட்டை. அப்ப கமீஸ் என்பது என்ன? அதுக்கு பொருள் சட்டை. ஆண்கள் அணிவாங்களா இல்லையா? அந்த சட்டைக்கு வந்து கமீஸ் என்று சொல்லப்படும். இது இல்லாம ஒவ்வொரு ஆடைகளுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கு, பொதுவாகவும் பேர் இருக்கு. ஆடைகள் என்பதற்கும் பொதுவாக பேர் இருக்கு, பிரத்யேகமா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர்களும் இருக்கு. சௌபுன் அப்படின்னா ஆடை, பொதுவா எல்லா ஆடையுமே அது வந்து குறிக்கும். ஆனா அந்த கமீஸ் அப்படிங்கிறது சட்டையை தான் குறிக்கும், சட்டையை குறிக்கக்கூடிய வார்த்தை. அப்படி ஒவ்வொன்றுக்கும் பிரத்யேகமாக பேர்களும் உண்டு. இப்ப இங்க வந்து கமீசுன் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு, இதுக்கு சட்டை என்பது பொருள். இப்ப இது தொடர்பாக குர்ஆன்ல இடம்பெற்ற அந்த சில உதாரணங்களை நம்ம பார்ப்போம். குர்ஆன்ல நிறைய சட்டை தொடர்பாக என்ன செய்யப்படுதுன்னா வார்த்தைகள் பயன்படுத்தப்படுகிறது. அதுல வந்து பிரத்யேகமா எல்லாருக்கும் தெரிஞ்ச பிரபலியமான ஒரு செய்தி வந்து நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தொடர்பாக உள்ள செய்தி. அவங்களுடைய இந்த அவங்களுடைய வாழ்க்கையில நடந்த ஒவ்வொரு நிகழ்வுல வந்து சட்டை தொடர்பாக வரக்கூடிய அந்த செய்தியை நம்ம வந்து பார்க்கலாம். ஆரம்பத்துல வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சகோதரர்கள் வந்து அவங்கள கிணத்துல வந்து என்ன செய்வாங்கன்னா போட்டுட்டு பொய்யான சட்டையை கொண்டு போய் அவங்களுடைய தந்தைகிட்ட போய் கொடுப்பாங்க. அப்பயும் சட்டை தொடர்பா வரும். அதே போல இன்னும் பல சந்தர்ப்பங்கள்ல அந்த தீய அரசி, அரசனுடைய அந்த மனைவி வந்து, அமைச்சருடைய அந்த மனைவி வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட தவறாக நடந்து கொள்ளும் போது அவங்க என்ன செய்வாங்கன்னா அந்த சட்டையை வந்து பிடிச்சு இழுப்பாங்க. அப்பயும் சட்டை தொடர்பா, அப்ப சட்ட தொடர்பா அந்த மாதிரியா யூசுப் நபியோடைய அந்த வசனங்கள்ல இடம்பெறுது. அதுல வந்து குறிப்பா பன்னெண்டா பன்னிரெண்டாவது அத்தியாயத்துல பதினெட்டாவது வசனம், அதுல அல்லாஹ் சொல்லும்போது வஜாஉ அலா கமீசிஹி, அலா கமீசிஹி, அவர்கள் அவருடைய சட்டையை கொண்டு வந்தார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த சட்டையை என்ன நிலை, இது வந்து எதை பத்தி பேசுதுன்னா, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வந்து என்ன செய்வாங்கன்னா சிறிய பருவத்துல வந்து தன் சகோதரர்கள் வந்து இவங்களை தந்தைகிட்ட இருந்து நம்ம பிரிக்கணும், ஆஹ் நம்முடைய தந்தை வந்து அப்பதான் நம்ம மீது அன்பு செலுத்துவாங்க என்று சொல்லி இவங்களை கொண்டு போய் எங்கேயாவது நம்ம விட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்கன்னா அல்லது கொலை செஞ்சிருவோம் என்று திட்டம் தீட்டி அழைச்சிட்டு போய் என்ன செய்வாங்கன்னா அவர் வந்து ஒரு கிணத்துல இறுதி முடிவாக கிணத்துல போட்டுட்டு வந்துருவாங்க. அப்படி போட்டுட்டு அவங்க வரும்போது அதுக்கு ஒரு ஆதாரமாக யூசுப் அவங்கள வந்து ஓநாய் கடிச்சிருச்சு, அவங்கள வந்து உயிர் காப்பாற்ற முடியாத ஒரு நிலை ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு யூசுப் நபி அவங்களுடைய சட்டையை வந்து என்ன செய்வாங்கன்னா பொய்யான இரத்தக்கரையோடு என்ன செய்வாங்கன்னா கொண்டு வருவாங்க. அப்ப அல்லாஹ் அதை பத்தி பேசும்போது வஜாஉ அலா கமீசிஹி பி தமின் கதிபின், பி தமின் கதிபின், பொய்யான இரத்தக்கரையை கொண்டு அவருடைய சட்டையை அவர்கள் கொண்டு வந்தார்கள் என்று என்ன செய்யறான்னா அல்லாஹ் வந்து சொல்லி. அப்ப இந்த இடத்துல கமீசிஹி அவருடைய சட்டை, இந்த ஹி அப்படிங்கிறது வந்து அது வந்து அவர் என்ற அர்த்தத்தில் பயன்படுத்தப்படும். இது வந்து நம்ம வந்து பின்னாடி பார்ப்போம். இப்ப இங்க சொல்லப்படக்கூடிய அந்த வார்த்தை வந்து கமீசிஹி என்று பயன்படுத்தப்படுகிறது. அப்ப கமீஸ் அப்படின்னா சட்டை. அப்ப கமீஸ் என்பதனுடைய பன்மை என்பது கும்சானுன். கும்சா நுன், கும்சான் என்றால் பன்மை, இரு சட்டைகள் அல்லது பல சட்டைகள் என்ற அர்த்தம். இப்ப அடுத்து ஒரு சேருடைய ஒரு புகைப்படத்தை கொடுத்துட்டு அஹாதா சரீருன், இது கட்டிலா, அ அப்படின்னு வந்தாலே அங்கு கேள்வி என்று நாம் புரிஞ்சு கொள்ள வேண்டும். கொஸ்டின் மார்க் கொடுத்திருந்தாலும் சரி, கேள்வி குறியீடு கொடுத்திருந்தாலும் கொடுக்காவிட்டாலும் அது கேள்விதான் என்பதை நாம் புரிஞ்சு கொள்ள வேண்டும். அஹாதா சரீருன், இது கட்டிலா. இப்ப அதுக்கு பதில் சொல்றாங்க. இப்ப சேரை பிடிச்சி கட்டிலான்னு கேட்டா ஆமான்னு சொல்லுவாங்க, இல்லைன்னு தானே சொல்லுவாங்க. அப்ப அதான் இல்லைன்னு பதில் சொல்றாங்க. இல்லைங்கிறதுக்கு என்ன பயன்படுத்தணும்? லா. லா என்றால் இல்லை, லா இல்லை. ஹாதா குர்சியுன், இது சேர், இது நாற்காலி என்று சொல்றாங்க. அதே போல அடுத்து ஒரு பேனாவுடைய புகைப்படத்தை போட்டுட்டு ஹாதா மிஃப்தாஹுன், இது சாவியா, இது சாவியா என்று கேட்கறாங்க. பேனாவுடைய படத்தை போட்டுட்டு இது சாவியான்னு கேட்கறாங்க. அப்ப அதுக்கு எப்படி பதில் சொல்லணும்? இல்ல இது பேனா அப்படின்னு பதில் சொல்லணும். அதுக்கு எப்படி அரபில சொல்றது? லா இல்லை, ஹாதா கலமுன், இது பேனா. அப்ப இது மாதிரியாக என்ன செய்யறாங்கன்னா அப்படியே நமக்கு வந்து இதுக்கு முன்னாடி படிச்ச அந்த வாசகத்தை வச்சு ஒரு வாக்கியத்தை உருவாக்கி சொல்றாங்க. அடுத்ததாக ஒரு நட்சத்திரம் புகைப்படத்தை போட்டுக்கிறாங்க. அதை போட்டு மா ஹாதா, இது என்ன. மா அப்படின்னா என்னங்கிற அர்த்தம், ஹாதானா இது, மா ஹாதா இது என்ன. இப்ப அதுக்கு பதில் சொல்றாங்க ஹாதா நஜ்முன், இது நட்சத்திரம். ஹாதா நஜ்முன், இது நட்சத்திரம் என்று சொல்றாங்க. அப்ப நஜ்முன் என்று சொன்னால் நட்சத்திரம். இது ஒரு புது வார்த்தை. இன்னைக்கு நாம படிச்சதுல வந்து கமீசுன் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு புது வார்த்தையை பார்த்திருக்கிறோம். அதே போல் நஜ்முன் என்று சொல்லப்படக்கூடிய இந்த புது வார்த்தையை பார்த்திருக்கிறோம். அது அல்லாம நாம், ஆமா, லா, இல்லை, மா, என்ன, அ, ஹல், அந்த கேள்வி வினா, இது போன்ற வார்த்தைகளை எல்லாம் இன்றைக்கு நாம வந்து என்ன செஞ்சிருக்கிறோம், புதுசா இந்த பாடத்துல படிச்சிருக்கிறோம். இப்ப இந்த ஹாதா நஜ்முன் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக குர்ஆன்ல உள்ள ஒரு செய்தியை நாம் என்ன செய்வோம் பார்ப்போம். நஜ்முன் என்பது தொடர்பாக இடம்பெற்ற செய்தி அல் குர்ஆன்ல ஐம்பத்தி மூன்றாவது அத்தியாயம் முதல் வசனம். இந்த வசனத்தினுடைய துவக்கத்திலே அல்லாஹ் சொல்லும்போது ஒன் நஜ்மி இதா ஹவா, ஒன் நஜ்மி இதா ஹவா, நட்சத்திரம் விழுகின்ற சமயத்தில் அதன் மீது சத்தியமாக. இப்ப அல்லாஹ் சொல்லும்போது ஒன் நஜ்மி, நஜ்ம் என்று சொல்றான். அப்ப நஜ்ம் அப்படின்னா நஜ்முன் அப்படின்னா நட்சத்திரம் என்பதை பார்க்கலாம். இப்ப இது இன்னும் பல வார்த்தைகளை கொண்டும் பயன்படுத்தப்படும். கௌகபன் என்ற வார்த்தைகளாலும் நட்சத்திரங்கள் வந்து பயன்படுத்தப்படும், புரூஜ் என்றும் பயன்படுத்தப்படும். இப்ப இந்த நஜ்ம் என்பதனுடைய அந்த பன்மை அது வந்து நுஜூம், நுஜூமுன். இதையும் வந்து அல்லாஹ் என்ன செய்யறான்னா குர்ஆன்ல வந்து பல இடங்களை சொல்லி காட்டுறான். அல் குர்ஆன்ல பதினாறாவது அத்தியாயத்துல பன்னிரெண்டாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லும்போது ஃபசஹர லக்குமுல் லைல வன்னஹார, இரவு பகல், வஷம்ச வல் கமர், இன்னும் சூரியன் சந்திரன் ஆகியவற்றை உங்களுக்கு நாம் வசப்படுத்தினோம், அவன் வசப்படுத்தினான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதை சொல்லிட்டு அடுத்ததாக அல்லாஹ் சொல்றான், ஒன் நுஜூமு, நட்சத்திரங்களாகிறது, முசஹராத்தும் பி அம்ரிஹி, அவனது ஆணையால் வசப்படுத்தப்பட்டுள்ளன. நட்சத்திரங்களும் அவனுடைய ஆணையால் வசப்படுத்தப்பட்டுள்ளன என்று சொல்றான். அப்ப இந்த இடத்துல நுஜூம் என்ற வார்த்தை அல்லாஹ் பயன்படுத்துறான். அப்ப நுஜூம் என்பது நுஜூம் என்பது நட்சத்திரங்கள், பன்மையை குறிக்கக்கூடிய வார்த்தை. இது இல்லாம இன்னும் நட்சத்திரங்களுக்கு பல வார்த்தைகள் இருக்கு என்பதை நாம் பார்த்தோம். அப்ப இந்த பாடத்துல நமக்கு வந்து மா என்பது தொடர்பான அந்த சட்டத்தையும் அ ஹ அ ஹல் போன்ற அந்த கேள்விக்குரிய அந்த வாக்கியம் அது தொடர்பான சட்டத்தையும், அதே போல அதற்கு பதிலளிக்கக்கூடிய வகை நஅம் லா என்பதையும் நமக்கு வந்து என்ன செய்யறாங்கன்னா சொல்லி தராங்க. அப்ப இந்த பாடத்தை வந்து நாம் நன்கு கவனத்துல கொண்டு இதுல வரக்கூடிய அந்த புது வார்த்தைகள் அதையும் நாம் மனநமிட்டு இன்ஷா அல்லாஹ் அதன் மூலம் வந்து நம்முடைய அந்த அரபு மொழியை நாம் கற்று குர்ஆனையும் ஹதீஸையும் பயன்படுத்த அதனுடைய விளக்கங்களை அறிந்து அதை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய் வாய்ப்பாக நாம் இதை பயன்படுத்திக் கொள்வோமாக. இன்ஷா அல்லாஹ் மற்ற பாடங்களை வரக்கூடிய நாட்கள் நாம் அறிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.